துணை முதல்வர் பதவி உங்களுக்கு கொடுத்தா ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு அமைச்சர் துரைமுருகனிடம் செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவர் வந்து நச்சுன்னு ஒரு பதில் சொல்லியிருந்தார். இப்போது அரசியல் வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதுவும் திமுக வட்டாரங்களில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் திமுக முழுவதும் பரவலாக பேசப்படும் ஒரு விஷயமா இருக்குது. வேலூரில் இன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகனிடம் துணை முதல்வர் பதவி என்று வரும்போது உங்களுக்கு தருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கட்சிக்காரர்களிடம் எதிர்பார்ப்பு இருக்கிறது, துணை முதல்வர் பதவி உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, துணை முதல்வர் பதவி கொடுத்தா யார் தான் வேண்டாம்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. இது வந்து எல்லோரும் சேர்ந்து எடுக்கப்பட வேண்டிய முடிவு. தமிழகத்தில் நடக்கிறது வந்து கூட்டு மந்திரி சபை, தலைவர் எடுக்கும் முடிவுக்கு நான் எப்போதும் கட்டுப்படுவேன் அப்படின்னு அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு. துணை முதல்வர் பதவி இவருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.